டிராமா இல்ல, சும்மா விளையாடுவீங்க.
மாமா
மருமகனே,
நமஸ்காரம் மாமா.
அப்படியாகட்டும்.
ஆ அப்படியே வாங்க மாமா.
உக்காருங்க.
தரமுடி தீரம் சங்க தனி தல தலம் தீரனே தாத்தி மாறான தினோதான் தீரு கூடை சுழே
ஏய் மணியே,
கொண்டட மடகிடே கொல்லவ சுவாமிகள் வந்தனை மடங்கிடே
அந்த சுத்தி நிக்கிறதே பெரிய விஷயம்.
அரையார செங்கோலே பர பர
இது அங்கிருந்து வந்ததோ எங்கிருந்து வந்ததோ எங்கிருந்து வந்ததோ தெரியும்.
அவங்க வச்சாங்க சின்ன சின்ன பசங்க வந்து ஆடினாங்களா?
இது அங்கிருந்து வந்ததோ எங்கிருந்து வந்ததோ
காட்டுக்கு வந்து ஆண்டு சின்ன சின்ன பசங்க தான், பசங்க வச்சுதான் மொத்தம் அதே பசங்க ஆடணும்.
ஒரு படத்தை பாக்குது,
பொண்ணுங்க, மூணு பொண்ணுங்க.
பேசுவாங்க தலா.
இது அங்கிருந்து வந்ததோ எங்கிருந்து வந்ததோ எங்கிருந்து வந்ததோ தெரியலையே.
மாதவன், ஆனால் எனக்கு எதிராளியானார்களாமா?
ஐயா, ஏய், யாரும் கிடையாதுங்க. எதிராளி, சட்டாதி, விரோதி
யாருனா இருக்கலாமா?
இருக்க கூடாதுங்க. யாருன்னா ஒருத்தர் இருப்பாங்க. ஒரு குடும்பத்துல எதிராளின்னு ஒருத்தர் இருந்தாங்கன்னா, ஆளுங்கட்சின்னு ஒண்ணு இருந்தாங்கன்னா எதிர்கட்சின்னு ஒண்ணு இருக்கும்.
ஆனால் ஆமாண்டா குழந்தை, எதிராளி இருக்கின்றார்கள்.
அது போல உங்களுக்கு எதிராளி யாரு? யாரு யாரு?
அவர் யார் தெரியுமா? எங்க சித்தப்பா பிள்ளைகள் அவர்தான் பஞ்ச பாண்டவர்கள்.
ஏ
என் மனுஷன் தெரியலங்க சொன்னேன்.
சித்தப்பா பிள்ளைங்க தான் எதிராளிங்க. ஆ ஏ
வேற யாரும் கிடையாது. பக்கத்து வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரன் அவெல்லாம் விரோதி என்பது கிடையாது.
ஆ ஆமா.
நம்மளுடைய நோக்கத்தை பார்ப்பான், புரியுதா?
ஆ ஆ ம் ம் ஆமா.
அவனுக்கு தான் தெரியும். நம்ம பெரியப்பா பிள்ளை எங்க அடிச்சா எங்க கழுவுவான், அந்த நோக்கம் அந்த பசங்களுக்கு தெரிஞ்சு.
அடடே, அவங்களுக்கு தெரியும். ஆ, எங்க தட்டினா நீங்க எங்க வீழுவீங்க? நீ
அப்படியே போட்டாலே நானு
அதான நம்ம பஸ் ஸ்டாண்ட்ல படுத்துங்கிற மாதிரியே படுத்துருந்தோம்.
டேய் அடாப்பாவி, நான் எங்கேயோ போலையா, மறுபடியும் அந்த பஸ் ஸ்டாண்டே தந்து போறியாடா குழந்தை.
இல்லை சொல்றேன். ஆ இல்லைங்க, நம்ம ஒரு சமாசாரம் சாப்பிட்டு படுத்துருந்தோமே, எழுப்பிட்டா கூட ஏந்துக்க மாட்டீங்களே.
ஆ
ஓ சரி விடு.
ஏய், அது போயிது வந்தாதான், புரியுதா?
ஆ
ஆத்திரம் மதி முள்ளுறானுங்க தெரிஞ்சா
இப்ப இல்லை.
ஆ அவங்க பங்காளிங்க பங்கா.
ஆனால் சித்தப்பா பிள்ளைகள் விரோதி ஆனார்கள்.
ஏய் ஏய் ஆமா, சித்தப்பா பிள்ளைங்க விரோதி.
சரி,
அண்ணன் தம்பிங்க நீங்க நூறு, அவங்க ஒரு அஞ்சு.
நூத்தி அஞ்சு பேர்.
நல்லா ஒற்றுமையா இருந்தீங்களா சின்ன வயசுல?
அது ஒரு நேரம் குழந்தை.
ஆ
சிறிய வயதிலிருந்தே போராமை எப்படி தெரியுமா?
போறாம எப்படி?
அந்த பாண்டவர்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக
ஏ சைலண்ட் சைலண்ட். டேய் சமாரா, டேய் என்னடா போடி போடி போடி, அப்புறமா சொல்றேன்.
மொத்தம் போச்சு முடிச்சா மொத்தம் வரும். இது வரையும் வரும்.
சத்தம் போட மாட்டாங்க குழந்தைங்க.
கூத்து பாடுறா கம்மு டேய், கூத்து பாடுறா.
அம்மி அப்புறம் சொல்லலாம். செண்டில் நீங்க ஃபுல்லாக சாப்பிட்டா கூட பேஜ் ஆக போறா.
சரி சரி பேதெல்லாம்
ஏன் நடக்கிற வயதிலே முள்ள போட்டேன்.
ஓ ஏ ஆ
அந்த அஞ்சுல எதனா சாகக்கூடாது, செவிலியாளுக்கு வந்ததுங்க.
அது ஜவுளியாளுக்கு போனதுங்க.
டேய் டேய்,
போ போ பையன் போய்
அவங்க
ஓ அப்படி சொல்றியா?
அவங்க தேவடி
கரெக்டா அப்படி நீட்டா குழந்தை.
அங்கே இருக்கிறாங்க, தேவடியாளுக்கு போனதுங்க.
டேய்,
அஞ்சுல ஒண்ணு சாகக்கூடாது,
பெருமை அப்படி பேசுறா, அதை தான் நானும் சொல்றேன்.
அவங்க சாகக்கூடாது, தேவடியாளுக்கு போனதுங்க.
கையை இந்த பக்கம் நீட்டி பேசாதான்னு சொல்லிக்கிறேன், புரியுதா?
ஆ எஜமா.
அது மட்டும் முடியாது, சாப்பிட்றாங்க பாரு சாப்பாடு, அதுல விஷத்தை வைத்தேன்.
ஏ ஏ சாப்பிட்ற சாப்பாட்டுல வஸ்த வச்ச
எவன்டா விஷத்தை வைப்பான்?
எந்த கம்யூனிட்டி செய்வான் அந்த வேலையை?
அந்த கண்மேட்டியா? இந்த கண்மேட்டி, இந்த பேமானி, அதெல்லாம் பேசக்கூடாது.
கென்னிவா கென்னிவா நீங்க செய்றீங்க. ஆமா, நடக்கிற வயல முள்ள போட்டீங்க, சாப்பிட்ற சாப்பாட்டுல வெஸ்த கலந்தீங்க.
ஆமா, அது மட்டும் கிடையாது, குளிக்கின்ற ஜலத்திலே பசு என்று சொல்லக்கூடிய விஷ ஊசி நாட்டி கொள்ள நினைத்தேன்.
ஆ ஆ ஆ ஆமா, அதுல இல்லாத கம்யூனிட்டி பத்ததுக்கு சாவுதுங்களா?
அது மட்டும் இல்லடா குழந்தை. டேய், கரத்தை எப்படி நீட்டாதடா குழந்தை.
ஆ ஆ நீங்க சாவு போறதில்ல, ஒரு பேச்சுக்கு சொல்றது நான்.
அது மட்டும் முடியாது.
அவங்க தான் அஞ்சு பேர் சாவல, நீங்க நூறு பேர் இருக்கிறீங்களா?
ஆமா,
ஒரு நூறு பேர்ல ஒரு பத்து பேராவது சாகக்கூடாதா?
டேய், என் பணம் உன்னை நின்றுதடா குழந்தை.
சாப்பாடு.
நிறுத்தி குடியிருக்கின்ற வீட்டிலே கொல்லி வைத்தேன்.
ஆ ஏ அடடே, ஒன்றும் சாவல.
ஒன்னும் சாவலை. பிறகு போறாமை கொண்டேன்.
ஆ கொண்டு ஆ ஆ என்ன?
பாண்டவருக்கு உண்டான நாடு என்ன கொடுத்தேன் தெரியுமா? தாட்டியக கரத்தை நீட்டி காண்பித்தேன்.
ஆ ஆ ஆ வனத்தை தாதியாக நீதி காமிச்சீங்க.
கானகவனத்தை காமித்தேன். காமிச்சேன்.
ஆ போனானுங்க.
போனானுங்க, காட்டை அழித்தாங்க.
ஆ
ஒரு பெரிய நாடாக ஏற்படி பண்ணார்கள்.
ஆ ம் ஆ என்ன நாடு?
அது என்ன நாடு தெரியுமா? அதுதான் தேவேந்திர பிரஸ்தவம்
ஆ அடடே, தேவ இந்திர பிரஸ்தம்
என்று சொல்லக்கூடிய ஒரு நாடு ஒன்று ஏற்படுத்தினாங்க.
நாடாக ஏற்படுத்தி காட்டை அழித்து நாடாக ஏற்படுத்தினாங்க.
சந்தோஷமா வாயிறாங்கப்பா, பிரச்சனை என்னது கிடையாது.
ஆ ஆ அதான்.
ஏன்னா இருந்துட்டு போட்டுமே அப்படி என்று என் நாட்டில் நாடு
ஆ உன் நாட்டில் நீ
நாலு மாலை
நான்.
அவங்க
அடிக்கிறோம் தான் அடிக்கிறேன்.
ஆமா, ஆனால் எங்க சித்தப்பா இருக்கார் பார், யார் அவர்?
அவங்க நாட்டில் அவங்க. ஆ ஆ விதுர்மகா.
பாண்டு ஏய் பாண்டு மகாராஜா.
ஓ ஆ ஆ
அவர் இறந்து சொர்க்கம் சாரவில்லை என்பதற்காக யாரும் செய்யாதே ஒரு பெருத்தான ராஜசேக வேள்வியை பாண்டவர் செய்தார்கள்.
ஆ ஆ ஆ அடடே, ராஜா சுயாக வேலி அவர் பெருமையா செய்யலாம்னு செய்யறார்.
கர்மதியாக செய்துட்டு போங்க.
ஆ ஆ ஆமா, உங்க அப்பாவா செத்துட்டாரு, அவங்க அப்பா செத்துட்டாங்க.
எனக்கு நட வந்தது ஏன்னா அதானே. ஏய், சத்தது அவங்க அப்பந்தான், புரியுதா?
அதான் அவங்க அப்பாவா செத்தாரு.
எங்கனா போங்க,
அவங்க அப்பா சாவத்துக்கு செத்ததுக்காக ஆ நீங்க போனீங்க, மாமா வந்தாரு.
எனக்கு லிகிதம் வந்தது. ம், எங்க மாமா இருக்கார் பார், அவரை கூட்டிக் கொண்டு எங்கே அங்கேயே சென்றேன்.
ஆ ஆ ஆ இந்திரபிரஸ்தம் போனீங்க.
செல்கின்ற வேறத்திலே டேய் அடா பாவி, ஐயோ ஐயோ, என் மாளிகை என்னடா மாளிகை இது?
ஆ இது என்ன மாளிகை? மாடு கொட்டை காட்ட போறாங்க காலையில கொண்டாந்து.
மாடு தந்து காட்ட போறாங்களா?
ஆமா,
நீ சொன்ன மாதிரி அது உள்ள மொத்தமே அந்த மாதிரி தான் இருக்குது.
மழை வந்தா பின்ன எங்க பிடிச்சாலும் காட்டுவாங்க, செல்தான் கொண்டாந்து காட்டுறாங்க.
கிராமத்துல எல்லாம் அப்படிதான்டா குழந்தை, புரியுதா?
ஆ
உன் ஊர்லயும் அப்படித்தானே இருக்குது.
ஆ என் ஊர் டவுனுங்க.
அடே சரி, உன் கதை விடு.
ஆ ம் ஆ ஆ ஆ
இப்படியாக நான் எனது மாமாவை சென்று பார்த்தோம். எனது அரண்மனை விட அந்த பஞ்ச பாண்டவர்கள் இருக்கின்ற அந்த அரண்மனை, ஐயோ ஐயோ, அடா பாவி, பார்க்க முடியலையே.
ஆ ஆ
போராமை மேலும் மேலும்
நம்மள பார்க்க நாட்டுக்காரான
என்ன என்னதான் பாத்துக்காந்தியா?
நன்னா ஊரு
போராமை அடைந்தேன்.
அடடே, மாளிகை பார்க்கும் போதே உனக்கு பொறாமை ஆகி போச்சு.
ஆ மாமா
ஆ காட்டை காமிச்ச நாடாகுது.
மாமா நீங்க உட்காருங்க, பாண்டவர்களுடைய கிரகத்தை சுற்றி பார்க்கலாம் என்று நான் மட்டும் சென்றேன்.
மாமா உக்கார். ஆ ஆ சந்திரு.
எப்படி தெரியுமா?
ஆ ஆ ஓ
சென்று பார்க்கின்ற வேளையிலே ஏய் நடந்து போறேன். நடக்கின்ற வழியில பார்த்தா ஜலம் இருப்பது போல் தோன்றுகிறது.
ஆ அடடே.
ஜலம் ஆனாங்க சென்றால் ஜலம் என்பது கிடையாது.
ஆ ஆ அந்த அளவுக்கு மேஸ்திரி வச்சு கட்டிக்கிறாங்க.
ஆ சிறிது
ஆ நீ நீ கட்டிக்கிற மாளிகை அவங்க கட்டிக்கிறாங்க பாரு.
அதெல்லாம் வெளி சொல்லாதடா, வெக்கைகள் சும்மா இருந்தா குழந்தை, புரியுதா?
சரி விடு. ஆ ஆ ஆ ஆ
இன்னும் கொஞ்ச நேரம் சென்றா அங்கே ஆடை ஆபரணங்கள்லாம் நடந்து விட்டாச்சு. பிறகு ராஜா வாயில்பட மீது கீழமானது பட்டு ராஜா கீழே தொம்முன்னு வீழ்ந்தண்டா.
பட்டு. ஆ சித்திர வைகாசில எருமாடு போய் வெயிட்டாக்காது வீந்து போத.
ஏய் கார்த்தி எப்படியா? அடா படுபாவி, தூக்கி விடுறா ராஜாவை. உன்னை நம்ப
இந்த காலே நாலு முறுக்காக்குது.
ஏய்
இதை வச்சு நான் தூக்கி விட்டானா?
ஏய் குழந்தை, உன்னை நம்பத்தை விட பக்கத்தில் இருக்குது பாரு, அத்தை எதுனா உன்னை நம்பலாம்.
ஓ ஆ எதை நம்ம போறேன்
எல்லாத்தையும் நம்பலாம், உன்னை மட்டும் நம்பக்கூடாது.
எஜமா?
ம்
சித்திர வைகாசில எருமாடு போய் வெயிட்டாக்காது வீந்து போய் தம்மால்னு போய் குட்டில அது மாதிரி போய் வீந்துட்டீங்களாங்கட்டான்.
ஆ கிடையாதுடா.
ஆ
கீடமானது வயர் மீது பட்டு ராஜா கொஞ்சம் கீழே வீழ்ந்தாண்டா.
ஆ பத்து ஆ கிழமைங்க.
கீழே வீழ்ந்தா ஒரு மனசாட்சி உள்ளவர்கள் என்ன செய்வார்கள்?
ஆ ஆ தூக்கி விடுவாங்க. ஐயோ பெரிய ஆ ஆ ஆ குழந்தை எழுந்துடுறா, தூர மாட்டேங்கிறியா வீந்து புட்டியே அப்படி தூக்கி விட்டுருக்கலாம்.
என்னடா பண்ணோம்? ஐயோ பாவம் குழந்தை வீந்து போச்சே, குழந்தை எழுந்துடுறா. இந்த பக்கம் ரெண்டு பேரு, அந்த
சின்ன பையன் இன்னும் வாய வாங்குறது
தூர மாட்டேங்கிறவா.
ஒரு சொல்லுவாங்க ஒரு பெரியவங்க.
ஓ, நீ என்ன எப்போ பேச முடியாது, இப்பதான் பேசலாம்னு ஆசைப்படுற படுது குழந்தை.
இல்லைங்க நீங்க வந்து வீந்துட்டீங்களே அப்படி தூக்கி விட்டுருக்கலாம்.
ஆ மனசாட்சி உள்ளவர்கள் அதை தான் செய்வார்கள்.
ஆ ஏ
ஆனால் கீழே வைத்து பார்த்து ஒருவர் நகைத்தார்.
யாரு நகைத்தது?
நகைக்கலாமா?
நகைக்கலாமா?
அவர் யார்?
யாரு?
ஐவருக்கு வாழ வந்தேன் அளவு பாஞ்சாலையானவர். எப்படி தெரியுமா நினைத்தால் மாமனாதான் புறவில கூடு என்று பார்த்தார்.
எப்படி குருவி என்று பார்த்தா
அவருடைய தலைப்பிள்ளை முழு குருடாம் முக்கா குருடாம் ஆற என்று இப்படி தட்டி அப்படி தட்டி நகைத்தாரே.
நகைக்கலாமா?
இருக்கலாமா?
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 இருக்கக்கூடாது.
ஐயோ கோபம் பிறந்தது. என்ன?
சாவத்தானே.
அடே டேய், சொல்லது கேள்றா. அந்த நேரத்தில் உயிர் விடலாம் என்று எண்ணினேன்.
ஆ
கைப்பற்றி எழுந்து கூடிய ஒரு பெண்ணாகப்பட்டவள் அந்த தேவடியால் என்னை பார்த்து நகைக்கலாமா?
ஆ ஆ ஆமா. ஆ கேட்கலாமா?
நகைத்தாலே ஐயோ என்ன செய்வேன் என்று வாழ நடித்தேன்.
ஐயோ ஏ ஏ
மாமனார் ஓடி ஓடி வந்தார்.
ஆமா ஆமா.
மருக நிறுத்தி என்ன நடந்தது மாமா கேட்கே நான் சொன்னேன்.
மருக நிறுத்து. ஏ கேட்க என்னன்னு என்ன?
பிறகு எங்கே சென்றோம் தெரியுமா? உன்னை பார்த்து நகைத்தால் ஒருவேள் அவளை பார்த்து பலரும் நகைக்க வேண்டும்.
ஏ
மருகா புறப்படாத்திமா நகரம் செல்லலாம்.
ஆ புறப்பாடு.
நான் தான் சொன்னேன் மருகா, நம்ம நாட்டை பார்த்துக்கலாம்.
ஐயோ நீயா? ஏ ஆ
திரௌபதி அந்த பீமனானவன் சுத்தி கொண்டே இருக்கிறான்.
ஏ ஆ ஆ செய்தி.
நம் நாட்டில் போயிட்டு ஆலோசனை செய்து பார்க்கலாம் என்று நான் ஒன்று, மரும பிள்ளை துரியோதனன், துச்சாதனன், ஏய் மூணு அதோடு சேர்த்து கர்ணன், நாலு பேரும் சேர்ந்து
ஏ ஏ ஆ ஒண்ணு. ஆ ஆ நாலு பேரும் சதியோலசை செய்து
சதியோலோசனை செய்கிறோம்.
உன் வார்த்தை கேட்டுக்கணும்.
என் வார்த்தை தான் கேட்கறாங்க.
ஆமா, நீ இல்லைன்னா ஒண்ணும் கிடையாது,
ஆமா, மாமா இல்லைன்னா ஒண்ணுமே கிடையாதுடா.
ஒரு மயிரும் கிடையாது.
ஏய் மாமா இல்லைன்னா ஒண்ணும் கிடையாது, மகிமை.
மகிமை பள்ளிப்பட்டி கொண்டாரட்டி குட்டிச்சோத்தான்
ஆமா, அதை வச்சுதான் வேலையே பண்ணேன்.
தும் கிடையாசா.
ஏய் டேய் இங்க வா, அங்கெல்லாம் போகாத.
ஆ எஜமா அவரு மண்டபம் ஏற்படுத்தி
பிறகு மாமாவுடைய யோசனை பிரகாரம் யார் எப்படி தெரியுமா? எமது தந்தை இருக்கார் திருதராட்டிர இடத்திலே லிகிதத்தில் கையொப்பு வாங்க சித்தப்பாவை அழைத்தேன்.
அழைத்து
பாண்டவ யாரு? விதுர் மகாராஜா அழைத்தேன்.
அழைத்து வந்த
அப்புறம் ஓடடி வந்தார். இல்லையே, என்ன காரணம்? சித்தப்பா நீ சென்று லிகிதம் கொடுத்து பாண்டவரை எங்க பக்கமா கூப்பிட்டு வா, மற்ற வேலை நாங்க பார்த்துக்கிறோம் என்று சொல்லு.
ஆமா சொல்ல
லிகிதம் எழுதுவது யாரு?
உங்க அப்பா.
ஆ, கையெழுத்து போடுறது எங்க அப்பா.
ஆ உன் சப்பா
லிகிதம் கொண்டு போறது யாரு? எங்க சப்பாடா மடையா, எங்க சித்தப்பா.
சித்தப்பா. ஆ
பாண்டவர்கள் வந்தார்கள். சூதன பெயரால் நாடு நகரம் கத உப்பட்டி வரவோடு கழித்தோம் அந்த பஞ்ச பாண்டவர்களை
நகரம் நாடு நகரம் ரதகஜ துரக பதாதி அனைத்தும் கழித்துக் கொண்டீர்கள்.
கழித்தோம். என்னை கண்டு நகைத்தானே, நகைக்கலாமா?
நகைக்கலாமா?
ஆம், அவளை பார்த்தேன்.
ரொம்ப புடிங்க போட்டுறாத, ரொம்ப புடுங்காதுங்க.
என் என் தம்பி துச்சாசனை பிடித்தேன்.
விடுத்து
தம்பி துச்சாசனா சென்று அவளை எத்தனை வாடான்னு அழகாபுரம் சொல்லக்கூடிய கூந்தலை பிடித்து இழுத்து வந்தான்.
வாடாண்ணா வந்த
அரங்கமான மேலே ஏற்றினான். அந்த பாஞ்சாலியை பத்திரமாக செய்தோம்.
அவ்வளவு பெருமையா சொல்றீங்க. அந்த அம்மா இழுத்து வந்து மணிமா மேட்டில ஏத்தி வஸ்திரம் வாங்க செய்தீங்க.
ஆமாண்டா, சேலை மொத்தத்தையும் அவுத்து போட்டோம். பிறகு
இந்த திறமை யாருக்குன்னா வருமா? சேலை அவங்க போடுறாச்சு கண்ணு மாதிரியா?
ஏய், அந்த திருமலை எங்களுக்கு தண்டை போறோம் கோயந்த.
நிஜமா சேலை அவங்க திறமை உங்களுக்கு தான்.
ஆமாண்டா,
அதுக்கு தான் என் பொண்டாட்டி சேலை அவங்க போட்டு நைட்டு போட்டு விட்டுக்கிறேன் நான்.
நைட்டு போட்டு விட்டு ஏன்டா குழந்தை?
யாரும் அவுக்க முடியாது பாரு,
அதனாலே பத்து ரூபாய் போட்டு விட்டுக்கிறேன்.
மொத்தமா கோழி பையாட்டு போட்டு விட்டுக்கிறேன்.
ஆ டேய், நானே கோடு தான் போடுவேன்.
ஓ ஏ துச்சாதன புலி, அவரை பார்த்தா தான் பயமாகுது.
என் தம்பி இருக்கான் பாரு, யார் ரோடே போடுவான் அவன், ஞாபகம் கட்டும்.
ஏ நீ நீயே உனக்கு பெல்லா சட்டை எடுக்குது, உன் தம்பி மூஞ்சி எப்படி இருக்குதோ?
டேய் குழந்தை, டேய் ஜாலம் மாயாஜாலம் கூடு விட்டு கூடு பாயிடுது, அதுக்குன்னு ஒரு ஆள் வச்சுக்கிறேன், புரியுதா?
ஆ ஆ ஆ ஆ மாமா. ஏ
போய் அந்த பெண் இருந்தா எட்டுன்னு வாடா, அவன் முன்னாடி தாலி அர்றா அப்படின்னு அதுக்குன்னு ஒரு ஆள் வச்சுக்கிறேன் வச்சுக்கிறேன் புரியுதா?
ஆ ஏ தாலி அறுக்கிறதுக்குன்னு ஒரு ஆளை வச்சுக்கிறீங்க, என்ன பண்றது? ஏ ஆ அது கொடுக்கறதுக்குன்னு ஒரு ஆளு டிபார்ட்மெண்ட்
வாரி வாரி கொடுக்கணும்னா அதுக்கு ஒரு ஆளை வச்சுக்கிறேன்டா. தனி தனியாக எல்லாருக்கும் ஆளை போட்டு வேலை செய்யற அந்த துரை துரியோதனன், புரியுதா?
அதை போட்டா செய்ய முடியும். பின்ன நீங்க கொடுக்குற மாதிரியே கொடுக்குறீங்க, அப்படியே புடிங்கிறீங்களேண்ணா.
என்னடா இவன் சொல்லது பார்த்தவன் மறுபடியும் ஏடா பல்ல வருது? எப்படிடா குழந்தை?
நிஜமா கரண்ட் பில்லு, குழா வரி, கேஸ் பில்லு, யாரு பொண்டாட்டி தாலி அறுத்த காட்டுறது மொத்தமே கொடுக்குற மாதிரியே கொடுத்து அப்படியே பிடிக்கிறீங்க.
ஆ ம் ஆ டே டே டேய், உங்க இடத்துல விட்டு வச்ச வச்சுக்க, என்ன ராஜாவை யாரும் நீங்க மதிக்க மாட்டீங்க, புரியுதா?
ஓ வீட்டு வரி மொத்தத்தையும் வாங்கி முடியுங்களா? ஆமா, நீங்க ராஜா, நீங்க வச்சுதான் சட்டம்.
குடும்பம் ஆ ஆ சபாஸ்.
யார் அம்மா சம்பாதிச்சது?
டேய் எல்லா நான் சம்பாதிச்சதுனா குழந்தை.
ஆ நீங்க சம்பாதிச்சீங்க, கஷ்டப்பட்டு நீங்க சம்பாதிச்சீங்க, என்ன பண்றது?
ஆமா புரியுதா?
ஏ சும்மா தடுவாத அந்த ஆட்டு மீ மீ ஒன்று ஒன்றா புடிங்கிட்டு போகுது.
ம் இருக்கட்டும், உன் கதை விடு.
ஆ ஏ
இப்படியாக பன்னிரண்டு வருஷம் வனவாசம், ஓராண்டு அஜ்ஞாதவாசம்.
வனவாசம் வாசம்
இந்த பஞ்ச பசங்களை, இந்த பண்ணாத பசங்களை, அந்த தேவடியாளுக்கு வந்த பசங்களை
அனாதி பசங்க பொறம்போக்கு
யார கேட்டுக்கிற குழந்தை? யாரு யாரு யார கேட்டுக்கிற?
அவங்கள அவங்கள கேக்குறேன், அவங்கள கேக்குறேன். பஞ்ச பசங்க, அனாதி பசங்க,
கரத்தை அப்படி நீட்டுறா. ஏய், கரத்தை அப்படி நீட்டு, அப்படி நீட்டு பேசுற.
வாங்கி துண்ண பசங்க, அவங்க எல்லாம் கேட்டுக்கிறாங்க. நீ தானே கேட்டுக்கிற?
அப்படி நீ அங்க நீட்டுறா அப்படி.
ஆ சரி, அப்படி அந்த ஆட்டில் மத்த பார்த்து பேசுங்க.
அடே, உங்க பங்காளிகளை நீ பேசுங்கிற.
ஆ அவங்கள கேக்குறேன் நானு.
ஏய் அப்படின்னா
ஓ அப்படியா?
பஞ்ச பசங்க, அனாதி பசங்க.
ஆ டேய், கரத்துல என்ன இருக்குது பாத்தியா?
ஆமா <laughs> ஆமா புரிஞ்சுக்கணுங்க.
ஒரே தட்டு தான், துண்டமாயிடுவேன். புரியுதா? இப்படியாக பாண்டவர்களை அனுப்பி வைத்தேன்.
ஏ ஏ ஆமா பாண்டவர்கள்
ஆனால் சென்ற பாண்டவர்கள் உயிரோடு இருக்காங்களா இல்ல இறந்து விட்டார்களா ஒன்னும் தெரியல.
மாமாக்கிறார் பாரு. மாமா
மாமா போய் வணங்கிட்டு பிறகு அவர் இடத்துல கேட்டு பாக்குறேன்.
மாமா போய் கூ கூப்பிடுங்க, வணங்க தேவை. மாமா இருக்கிறாரு.
இருடா கொஞ்சம்.
வாங்கி அந்த மாதிரி வாங்க.
மாமா
மருமக பிள்ளையே,
பெப்பர் பெப்பர் கொஞ்சம் போடு. நான்
வாருங்கள் மாமா.
நிஜமா இவர் ஒரு ஆள் வச்சிருந்தீங்கன்னா குடும்பம் குப்பு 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 குப்புன்னு போகும்.
மாமா ம் மாமா இல்லை என்றால் ஒரு மகிமை கிடையாது குழந்தை.
அவ்வளோ மகிமையான ஆ
ஏய், இந்த அமாசிகள்லாம் முதல்ல வாழ தலை போடுற போடுறானே யாருக்கு?
ஆ தலைவா தலைவாயால பாரு மாமாக்கு, இவருக்கு தான்.
ஏன் தெய்வத்துக்கு தாண்டா.
ஆமா, எல்லாருக்கும் இவருக்கு போடுங்க,
டேய், நான் மட்டும் இவரு தாண்டா போடுவேன்.
நீங்களே போடுங்க.
ஆ மாமா, சென்ற பாண்டவர்கள் உயிரோடு இருக்காங்களா இல்லை இறந்து விட்டார்களா?
மருமக பிள்ளையே, மருமக பிள்ளையே, நீ ஏன் கஷ்டப்படுற?
சொல்லுங்கள் மாமா.
எதற்கு வருத்தப்படுகிறாய்?
சொல்லுங்கள் மாமா.
எட்டாவது வனத்திலே மூங்கிலோடு மூங்கில் உராய்ந்து தீப்பற்றி பாண்டவர்கள் மடிந்து விட்டார்கள்.
டேய் அப்படியே கூட போடு நானு.
உண்மையா மாமா?
அவங்க செத்துட்டாங்க.
நிச்சயமாகவா?
பாத்தியா, குருபராரிசி வனத்திலே எட்டாவது வனத்திலே தங்கியிருந்தார்கள்.
ஏய், எட்டாவது வனத்தில் தங்குகின்ற வேளையிலே
மூங்கில் புதாரிலே ஒரு பன்னகசாலை ஏற்படுத்தி அது உள்ள இருந்தாங்களா?
ஏற்படுத்தினார்கள். ஓ பாண்டவர்கள்
ஆமா, காற்று மழை அடிக்கும் போது மூங்கிலோடு மூங்கில் உராய்ந்து தீப்ப
உராய்ந்தி
மூங்கிலோடு மூங்கில் உராயும் போது தீ தீப்பொறி பறக்கும்.
நெருப்பு
தீப்பொறி, அந்த தீப்பொறி பத்தி
அதை பட்டு அந்த மூங்கில் பொதாரா எரிஞ்சு விட்டாதான் பன்னகசாலை பாண்டவர் அதுல ஏறி சேர்த்து விட்டாங்க.
செத்துட்டாங்கய்யா.
ஓ பாண்டவர் உயிரோடு கிடையாதா மாமா?
கிடையாது.
சாரி சமானது மாமா. சாரி சமானது
ஆளை மொத்தம் சேஞ்ச் பண்ணா இதை மட்டும் சேஞ்ச் பண்ண.
மாமா.
கை கொடுங்க மாமா.
நல்லா பாரு,
பாபா பாபா பாபா
நல்லா பாருடா.
நிஜமா
ஆ.
மாமா.
ஏ பாண்டவர் இறந்துட்டாங்க.
சாரி. ஆ
பங்காளிங்க நீங்க தானே
ஆமாண்டா, நான் தான்டா பங்காளி.
உங்கூட்ட கர்மாந்திரம் பண்ணோம்.
டேய், பண்ணிதான் ஆகணும்.
டேய் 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 டேய், எங்க வீட்டியா?
ஆமா,
பாண்டவருக்கு நான் பண்ணணும்.
அதான் பங்காளி செத்து. நீங்க பெரியப்பா பிள்ளைங்க, அவங்க செத்து அவங்க செத்துட்டா நீ தான் கர்மாந்திரம் பண்ணணும்.
ஆமா, அவங்கள சித்தப்பா பிள்ளைங்க. ஆமாண்டா.
நீங்க செத்துட்டா அவங்க தானே கர்மாந்திரம் பண்ணணும்.
டேய், டேய்.
டேய் டேய் டேய், போடு போடு, ஒன்று போடு.
நாங்க ஏன் சாக போகிறோம்?
இல்லைங்க,
நாங்க ஏன் சாக போகிறோம்?
அதாவது நான் சொல்றது கேளுங்க.
ஆ.
நீங்க சாக மாட்டீங்க, நீயும் சாக மாட்ட.
ஆ.
சொல்ற ஒரு பேச்சுக்கு ஒரு ஒரு காலத்துல நீங்க செத்துட்டாங்கன்னா அவங்க பண்ண போறாங்க.
ஆ ஆ சரி. ஆ ஆ கர்மம் நான் தான்டா பண்ணணும்.
அவங்க செத்துட்டாங்க, அப்போ நீங்க தான் கர்மாந்திரம் பண்ணணும்.
கர்ம கடாத்தபி
ஆ நான் தானே பண்ணணும். அது எப்படி?
ஆட்ட ஆடுறானா
எப்படி பண்ணணும்ன்ற
ஆ
அவன் தான்டா இது. டேய்
ஆ
டேய் சரி,
போன
பாஞ்சி ப
இப்போ
பாத்ரூம்ல
பாஞ்சி பதினாறு உலகத்துல கர்மாந்திரம் பண்றாங்க.
அதான இயல்பு.
யாரும் பத்து இப்போ தூக்கு நெஞ்சு உனக்கு
அதெல்லாம் பண்ணக்கூடாது.
வேற எப்படி மாமா?
ஏன்னா அப்படி பண்ணா சொர்க்கம் சேர்ந்துருவாங்க.
ஆ
எல்லாரும் பார்த்து இருந்தாரு.
அடா அடா மாமா, அந்த செவடியால போன பசங்க இறந்தும் சொர்க்கம் போய் சேரக்கூடாது.
ஏன்னா ஏன்னா
காண மக்க அப்படியே நரகத்திலே வாழ்ந்துடணும் அந்த பசங்க.
எப்படியாலும் போனதுங்க
ஆமா. டேய் டேய்
டேய்
அவங்க.
டேய் டேய்,
ஆ அது எப்படி மாமா செய்ய வேண்டும்?
பத்தாம் நாள்ல காரியம் செஞ்சுனா அவங்க சொர்க்கம் போக மாட்டாங்க.
ஆ
ஆ சொல்லிட்டாரு பாரு.
ஓ நடப்பு.
ஒன்பதாம் நாள் நடப்போம், பத்தாம் நாள் கருமாதி செய்தா அவங்க இறந்தும் சொர்க்கம் போக மாட்டாங்க,
ஆ ஆ
ஏன்னா ரெண்டாம் கல்ல வச்சா சொர்க்கம் சேர மாட்டாங்க.
நரகத்திலே ஆழ்ந்து கிடப்பாரு.
ஆ
இவரு நம்ம
முதல் காலில் வச்சாதான் சொர்க்கம் சேருவாங்க.
ஓ அப்படியா?
அதனால இரண்டாவது கல்லில் வச்சிருங்க ரெண்டா.
சரி.
இவரு ரெண்டாம் கல் வச்சுக்கிறாரு, நீ மூணாம் கல் வை.
ஆ டேய் இரு மாமா,
ஏய்
ஓ,
நீ சொன்ன பிரகாரம் நான் பாத்துக்கிறேன் மாமா.
ஆ
நீ சென்று பாருங்க,
அவனுங்க
நீங்க நீங்க போங்க.
நான் பாத்துக்கிறேன் மாமா.
செத்து சொர்க்கம் போக கூடாதியா?
ஆகட்டும் மாமா,
நம்மளே நல்லா வாழணும்.
ஆ,
நானே ரொம்ப நல்லவன். போ மாமா.
நீ ரொம்ப
இந்த மாமா கூட வச்சிருக்க நீ நல்லா தான் இருப்பேன்.
ஆ ஆமா.
எது வேணாலும் உனக்கு வாங்கியாந்து கொடுப்பாரு.
டேய் அட படுபாவி.
சொல்றேன் ஒரு பேச்சுக்கு. ஆ ஆ ஓ ஆ ஆ நான் சொல்றேன்
சாரி. டேய், இந்த ஊர் பொதுமக்களுக்கு ஒரு தண்டோர முடம் போட்டு சொல்றியா? எப்படா குழந்தை சொல்ற?
நான் சொல்றேன் திட்டம் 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 திட்டம்.
ஆ சொல் சொல்ற.
அதாவது பத்தாது என்ன வார்த்தை? ஒன்பதாம் நாள் நடப்பம், பத்தாம் நாள் கருமாதி செய்யறா துரியோதன மகாராஜா வீட்டுல.
அடங்க அம்மா தாலி அறக்க. டேய், அங்க சொல்றேன்னா ஏன் வீட்டு நான் சொல்றதுக்காக சொன்னேன்.
ஓ, நீ தான் கருமாதம் பண்ற, நான் ரெண்டாம் கட்டம் மகாராஜா கிடையாது.
மாடியா அப்படி கிடையாதுடா.
ஆ
பாண்டவர்கள் இறந்து ஒன்பதாம் நாள் நடப்பும், பத்தாம் நாள் கருமாதியும் இந்த துரை துரியோதனன் அவர்களுக்காக ஏம கடங்க செய்து உள்ளார்.
ஆ ஆ ஆ அதான் ஆ அதான் ஈம கடை நம்ம வீட்டுல தான் செய்யறான்.
அதனால எல்லா பொதுமக்கள் ஒருத்தங்க தாண்டா. டேய் படுபாவி.
ஊர்ல வீட்டுல இருந்து ஏத்து போவது குளத்துக்கறிக்கா போடுவா.
சாரி, அப்படியே தண்டோர மூலம் போட்டு சொல்ற.
ஆ ஆ திட்டம் திட்டம் திட்டம்.
ஆ சொல்ற சொல்ற தெளிவா சொல்ற.
அதாவது பத்தாது என்ன என்றால் பாண்டவர்கள் இறந்து விட்டதாக கருதி துரியோதன மகாராஜா அவர்கள் துரியோதன மகாராஜா அவர்கள் ஒன்பது நடப்பும் பத்தாம் நாள் கருமாதி வைத்திருக்கிறார். அனைவரும் கொளத்தக்காரியான வந்து கருமாந்திரம் காட்டிட்டு
ஏய் சந்தடாட படுபாவி,
அதான் சந்தத்தை கட்டிட்டு
வந்தவங்க அப்படியே தான் போகணும்.
வீட்டுல போய் சாப்பிட்டு போங்க.
ஏய் என் வீட்டுக்கெல்லாம் வரக்கூடாது.
ஐயோ, நீ நீ வீட்டை வந்தா எப்படி தெரியுமா போட்டாங்குது
சந்தியோ
இப்படியே போடுறேன்.
கோயந்த சொல்றது கேள்றா, யாரா இருந்தாலும் சேர்த்தான்.
சொல்லுங்க. ஆ
படு இங்க அவங்க யாரோ ஆடுறாங்க படம்.
சந்தம் கட்டினமா, குளத்தங்கரைக்கு வரமா, தண்ணி சாப்பிட்டோமா இல்லையா எனக்கு தெரியாது.
ஆ ஆ
காலை ஓய்ங்க அந்த குளத்தங்கரை அப்படியே ஓடி போடணும்.
வீட்டுக்கு சேர்க்கக்கூடாது,
வரப்படாத ஒரு டம்ளர் தண்ணி கொடுக்க மாட்டான் அந்த துறை துரியோதனை.
போய் வாங்க.
புரியுதா?
ஓ,
சரி, அதனால் பத்திர சார் சென்று வருகின்றேன்.
நீ எதுக்கும் இந்த கானக வழியா போய் சுத்தி பார்த்துட்டு வா.
ஆ ஆ வரண்டா.
நான் கருமாத்துக்கு உண்டான சாமான்லாம் வாங்கி வைக்கிறேன்.
பொருள் எல்லாம் சிறப்பாக சேகரிக்க வேண்டும்.
நான் வா நான் சேகரிக்கிறேன். நீ ஒரு முறை கானகம் போய் சுத்தின்னு வா.
ஆ ஆகட்டும்.
ஆ
பாண்டவர்களை தேடி
ஏன்னா சின்ன பையன் அவன் விளக்கமா தெரியல, அது தெளிவா தெளிவா சொல்லுவாங்க. இவங்க வராங்க இப்போ ஆட்டோ
ஒரு வாரமா மொத்த ஜட்டம்
குறவஞ்சிலாம் போட்டா இல்ல மொத்த இது நொறுக்கி போட்டான்.
இந்த ரூம் ஆட்டத்தை ஆடுறானுங்க, அதுதான் நிறைய பேர் பார்ப்பாங்க. ரூம் பார்க்க ரூம் அவ்வளோ சரியான மாட்டானுங்க.
ரூபா
கண்ணு எப்படி பார்க்குறாங்க பாத்து. டேய் இது பிச்சு போடுறான்.
ஏய் பிரிச்சு போட்டு பண்ணு அது இது உக்காந்து என்ன பண்ணு
பாதியெல்லாம் போடாதா? என்னடா எப்படி போட்டு
என்ன பேக் இது?
கொஞ்ச நேரம் அவன் ஐம்பது ரூபாய் வாங்கி கொஞ்ச நேரம் தலை மாட்டேன்.
ஏன் படுப்பானா அது அது நீட்டாக போட்டு விட்றான். போட்டு விடு மனுஷன்.
கொஞ்சம் காலை.
படுக்க சொன்னா பள்ளியில் பத்துக்கண்ணா.